பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் பஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே புதவார பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஒரு ஒரு நாயன்மார்களை பத்தி சிந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஏறக்குறைய சொல்லணும்னா சென்ற ஆண்டு இந்த மாதம் தான் நம்ம துவங்கியது. ஓராண்டு நிறைவுன்னு சொல்லலாம் நம்ம. இதே போல் நம்ம பல ஆண்டுகள் இந்த நிகழ்வை நிகழ்த்துவதற்கு ஏதுவாக இருக்கணும்னு கேட்டுண்டு இந்த பிரதோஷ காலத்திலே நாம் சிந்திக்க இருக்கும் நாயன்மார். நான் எப்பொழுதும் ஒரு வசனத்தை சொல்லி துவங்குவேன். ஒன்று, பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். ஏன்னா எதை பத்தி பேசுறோம்னு உங்கள்ட்ட சொல்லலன்னு வைங்கோ, அவர் நாயன்மார்னு சொல்லிட்டு போயிட்டார், நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருந்தானா உங்களுக்கு தெரியாம போயிடும் இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையிலே நமக்கு பிடிப்பு இருக்கணும் அப்படின்னா நாம் நோக்கத்தோடு வாழும் பொழுது நம்மள பிரச்சனைகள் எதுவும் அண்டாது. நம்ம நாயன்மார்கள் முன்னாடி ஐயா சொன்ன மாதிரி நிறைய துன்பப்பட்டிருக்காரு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் துன்பம் அல்ல, பதம்னு சொல்லுவா. அவர்களுக்கு இறைவனாகப்பட்டவர் கொடுத்த பரிசு அது. நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது அது கஷ்டமாக இருக்கும், அவர்களுக்கு அது ரொம்ப மிகவும் இஷ்டமான விஷயமாக இருக்கிறது. அப்படியாக நாம் இன்று சிந்திக்க இருக்கும் நாயன்மார் யார் அப்படின்னா, ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கருக்கு அடியேன் அப்படிங்கிற மாதிரி திருநீலநக்கர் அப்படிங்கிற நாயன்மாரை பத்தி சிந்திக்க இருக்கும். இந்த பெயர் கொண்டவர் பெரிய புராணத்துல 3 பேர் இருக்கா ஏறக்குறைய இதே மாதிரி திருநீலம்ன்ற பேர்லயே. நம்ம இதுக்கு முன்னாடி திருநீலகண்டத்து குயவனார் அப்படிங்கிறவர் பார்த்திருக்கோம். இப்போ சேக்கிழார் nayanar எதை பொறுத்து எழுதினார் அப்படின்னா, திருத்தொண்டர் தொகை பாடிய சுந்தரமூர்த்தி nayanar எழுதி கொடுத்ததை வச்சுதான் பாடினார். அவர் முதல் முதலாக நாயன்மார் எழுதினது யாரு அப்படின்னா திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன்னு எழுதியிருக்கார். அப்ப முதல் முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு வரி இருக்கு, அதை எடுத்து கொடுத்து சிவபெருமான் தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன்னு அவர் எடுத்து கொடுத்தார். இவராக எழுதியது திருநீலகண்டத்து குயவனாருக்கடியேன்னு எழுதினார். இது முதல்ல எழுதினது. கடைசியில எழுதினது யாரை பத்தி எழுதினார் அப்படின்னா திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் அப்படிங்கிற நாயன்மாரை பத்தி எழுதினார். அப்ப ஆரம்பிக்கும் போதும் திருநீலம், முடிக்கும் போதும் திருநீலம். ஆனா நம்ம பார்க்க போறது நடுவுல இருக்கிற திருநீலநக்கர் அப்படிங்கிற நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்ன பண்ணார் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் அதை பார்த்ததில்லை. அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர். கோயிலுக்கு உள்ளெல்லாம் அவரை விடமாட்டார். அவர் உள்ள வரணுங்கிறதுக்காகவே அர்ச்சகரனுடைய கனவுள் சிவபெருமான் வந்திருக்கக்கூடிய யாழை வைத்து வாசிக்கக்கூடிய அந்த சிவபக்தரை உள்ளே அழைத்து அவர் நிற்பதற்கு என்ன போட சொன்னார்? பொற்பலகை. ஏன்னா அந்த யாழையும் கீழே வைக்க கூடாதான், அவரும் என்ன பண்ணக்கூடாதான், பூ உலகில் நிற்க கூடாதான், அந்த தங்கத்துக்கு மேல நிக்கணுமா, ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் இல்லையா அப்படின்னு சிவபெருமான் வந்து கனவுல சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட உன்னதமான நாயன்மார் யாரு அப்படின்னா திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். அவருடைய புராணம்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அவரை ஏன் சொல்றேன்றதுக்கு சின்ன பிணைப்பு இருக்கு இந்த நாயன்மாருடைய புராணத்தை சேர்க்கும் பொழுது. அப்போ இவர் யாரு? இதை ஞாபகம் வச்சுங்கோ. இப்ப நான் சொன்ன இந்த புராணத்தை ஞாபகம் வச்சுங்கோ. திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் ஞாபகம் வச்சுங்கோ. இப்ப நம்ம உள்ள நுழைய போறோம். திருநீலநக்க நாயனார் அப்படிங்கிறது நுழைய போறோம். இவர் யாரு அப்படின்னா இவர் ஒரு அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். இந்த இவர் இருக்காரு இல்லையா, சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்காரு இல்லையா, அதுல சாத்தமங்கை நீலநக்கர் கடியன்னு சொல்லியிருக்கார். அவர் பிறந்த ஊர் எது? சாத்தமங்கை. இப்ப அது எங்க இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்துல சியாத்தமங்கை அப்படின்னு வந்து மருவி வந்திருக்கு. அங்க யார் இருக்கா அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரர், அயவந்தநாதர்னு பேரு. அயன்வந்தன், அயன்னா பிரம்மான்னு பேரு. அவர் வந்து அங்க வணக்கம் பண்ணி எல்லாம் பூஜைகள்லாம் பண்ண காரணத்தினாலே அதுக்கு அயவந்தநாதர் அப்படின்னு பேரு. அங்க அம்பாள் இருக்கா. அம்பாளுக்கு என்ன அங்க விசேஷம்னா அந்த கோயில்ல எப்படி சிவபெருமானுக்கு மூன்றாவது கண் இருக்கு, அது மாதிரி அம்பாளுக்கு அங்க வந்து மூன்றாவது கண் இருக்குமா. நீங்க கூகுள் மேப்ல போட்டுண்டு அந்த பக்கம் போனீங்கன்னா தயவு செய்து பாருங்க. ஐயவந்திநாதர்னு பேர். சரியா? அந்த திருத்தலத்துக்கு அருகாமையில் நடக்கக்கூடிய புராணம் தான் இந்த நீலநக்கர் புராணம். அவர் அந்தணர் மரபுன்னு சொல்லியாச்சு. அவர்கள் ஆகமங்கள், உபனிஷங்கள், வேதங்கள் எல்லாம் நன்னா படிச்சிருக்கார். சிறு வயதிலிருந்து அவருக்கு சிவபக்தி என்பது உச்சம் இல்லையா? அப்படி வளர்ந்துட்டு வரார். அவருக்கும் திருமணம் ஆகிறது. எவ்வளவு கொடுத்து வச்சவர் பாருங்க. அவர் என்ன பணி செய்கிறாரோ அதற்கு மனைவி சரிங்கிறார். இப்பெல்லாம் கேட்டா எல்லாம் சிரிக்கணும். மனைவி பால் வாங்க போறதுக்கு ஏன் அந்த கடைக்கு போற, இந்த கடைக்கு போ அப்படின்னு நம்மளே வழி நடத்துகிறார். அதுக்கு காரணம் கணவன்மார்களும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா, மனைவியை மட்டும் சொல்லப்படாது. ஆனா அந்த காலம் பாருங்க, சைவம் சொன்ன மாதிரி திருக்குறள் சொன்ன மாதிரி பற்றுவதும் அறம் துறப்பதும் அறம். பற்றுவதுனா என்ன? இல்லறம். கணவனும் மனைவியும் சேர்ந்து இல்லறம் செய்வதும் அறம் என்றார்கள். எதுவும் வேண்டாம், எல்லாத்தையும் துறந்து விட்டு பணி செய்யறது இருக்கு இல்லையா, அதையும் அறம்னாங்க. அதனால நம்ம என்னடா சாமியாரா போய் தான் சிவபெருமானை அடையணுமா? அவசியம் இல்லை. ஆத்துக்காரியோட சண்டை போடாம இருந்தாலே நம்ம சிவபெருமானை அடைஞ்சிடலாம். அதனால ஆத்துக்காரரும் ஆத்துக்காரரும் என்ன பண்ணணும்? எந்த வயசு, இது வயசு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஆமா சாமி எங்களுக்கு 60 வயசு ஆயிடுத்து நாங்க அப்படி சொல்லக்கூடாது. எந்த வயசா இருந்தாலும் நல்லிணக்கமாக இருக்கணும். ஏன்னா அவ அவளுக்கெல்லாம் பசங்க இருக்கா, பசங்கள்லாம் சிசிடிவி கேமரா மாதிரி நம்மளை பார்த்துட்டு இருக்கா. அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அந்த நீலநக்க நாயனார் வந்து தன் மனைவியோடு சேர்ந்து இல்லறத்திலே ஈடுபட்டு நல்லறம் செய்து வருகிறார். அது என்ன நல்லறம்? சிவத்தொண்டு. என்ன பண்றாரா, எல்லா அடியார் பெருமக்களுக்கும் அமுது படைப்பார். எல்லாரும் ஆத்துக்கு அழிச்சுன்னு வந்து அவன் மடம் வைத்திருந்தார். அங்கே அமுது படைத்து எல்லாருக்கும் சாப்பிட சொல்லுவார். நம்ம போன பிரதோஷத்துல அப்பூதி அடிகள் பார்த்தோம், அவர் மாதிரியா இருக்கட்டும், முருக நாயன்மார் பார்த்திருக்கோம், நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம். இங்க எல்லாரும் அடிப்படையில் என்ன பண்ணிருக்கா, இந்த தொண்டு செய்யக்கூடிய சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது. ஏன் முத முதல்ல அடி எடுத்து என்ன கொடுத்தார்? தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியன். எல்லா அடியவர்களுக்கும் அடியவர் யார்? சிவபெருமான். அப்போ இவரும் அது மாதிரி என்ன பண்றார், சிவத்தொண்டு செய்வதில் என்னது, சாப்பாடு போடுறது எல்லாருக்கும் அடிப்படையா வைத்திருந்தார். ஒன்று. இரண்டாவது என்ன பண்ணுவாரா, அருகாமையில் இருக்கக்கூடிய அயவந்திநாதர் இருக்கார் இல்லையா, அவருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஆகமம் என்ன அப்படின்னா 4 கால பூஜை, 6 காலம் இல்லை. அங்க வந்து வேற ஆகம விதிப்படி 4 கால பூஜைக்கும் இவர் போயிடுவாராம். போய் இங்க எங்க பிரதோஷத்துக்கு உங்களெல்லாம் இழுத்து பிடிச்சி பிரசாதத்தை அப்புறம் கொடுங்கோன்னு படாத பாடு படுத்தி வச்சு இங்க உட்காத்தி வச்சு பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அங்க பாருங்க, அவர் 4 காலம் போவாராம். இங்க எங்க ரொம்ப சிரமமா இருக்கு நமக்கு. அப்படி போய் ஆத்துக்காரியும் கூட போவா. அதுல ஒரு விசேஷம் பாருங்க, அவர் போய் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்றாரு இல்லையா. பூஜை பண்ணும்போது இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு மந்திரம் சொல்றாருன்னு வச்சுக்கோமே, குரு பிரம்மா குரு விஷ்ணு அந்த தேங்காய் வயடு மகேஸ்வரகா அம்மா அந்த திரிய இடமா, இப்படி பூஜை பண்ணும்போது மந்திரம் சொன்னா எங்கேயாவது சுவாமிகிட்ட போய் சேருமா? அப்போ ஒரு மந்திரம் சொல்லின்னு இருக்கா ஒருத்தர் அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய ஆள் குறிப்பிருந்து வேலை செய்யணும். இப்ப பொண்டாட்டிலாம் இருக்கா இல்லையா, அது மாதிரி வீட்டுக்காரர் யாரையா ஒருத்தர் அழிச்சுன்னு வரும்போது ஏன் காப்பி கொடுத்து அழிச்சுன்னு வரப்படாதா அப்படிங்கிறத கண்ணிலேயே பேசுவார். அது மாதிரி அங்க என்ன பண்றா, பூஜைக்கு தேவையான விஷயங்களை யார் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, நீலநக்கர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் புருவத்தை உயர்த்துவதற்கு முன்பாகவே அந்த பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அந்த வழி நடத்துவானா ஆத்துக்காரி. கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு சொல்லவும் நல்லா இருக்கு. அப்போ அதே மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கார். அவர் கொன்றை மாலை சாற்றுவார். அது இல்லாம மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு என்னன்னா அக்னிஹோத்திரம். தினம் அக்னிஹோத்திரம் பண்ணுவாராம். அதுல அந்த காலம் பாருங்க ஒரு வழக்கம் இருந்தது. என்னன்னா, இப்ப நம்ம இங்கேருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம்னு வைங்களேன், இப்ப தண்ணி வேணுங்கிறதுக்காக ஒரு குவளையிலயோ ஒரு பாட்டிலையோ தண்ணி பிடிச்சி கொண்டு போவோம் இல்லையா. இப்ப படுத்துக்கணும் அப்படின்னா தலகாணி போர்வா அப்படிலாம் கொண்டு போவோம். அந்த காலத்துல அக்னியை கொண்டு போவா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு. அந்த பழக்கம் இன்னமும் ஒரு விஷயத்துல மட்டும் நமக்கு இருக்கு. இறப்பு இறந்த பிறகு நீங்க பார்க்கலாம், சட்டியில வந்து அந்த பையன் என்ன கொண்டு போவான், அக்னியை வீட்டுல இருந்து வளர்த்து போய் அங்க வராதா? அப்படி அல்ல. அதெல்லாம் ஒரு சம்பிரதாயங்கள் இருந்திருக்கு. 3 வகைப்படும். ஒன்று வந்து மனவேள்வி, அதற்காக வீட்டிலேயே முன்னாடியில இருந்து எவ்வளவு நாளா என்ன பண்ணிருப்பா, அந்த அக்னிஹோத்திரம் பண்ணி அந்த இதை கொண்டு போவா. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறா. இப்ப நான் வந்து 10 நாள் ஊர்ல இல்ல, அந்த அக்னி என்ன பண்ணிடும், அணைஞ்சு போயிடும் இல்லையா. அதுக்காக ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போவா. மூணாவது இறப்பு, இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த இறப்புக்காக வீட்டுல இருந்து அந்த தகன பூமி வரைக்கும் கொண்டு போவா. இது தீயவே, அதுவும் சாதாரண தீயல்ல. அது என்ன பண்ணிருப்பா, அந்த சிக்கி முக்கி கல்லை வச்சோ அல்லது அந்த குச்சிகளை வைத்தோ உண்டு பண்ணி தான் பண்ணுவாளே தவிர ஏற்கனவே இருக்கிற தீயில இருந்து எடுக்க மாட்டா. அப்படிப்பட்ட அக்னிஹோத்திரங்களை அவர் என்ன பண்ணிருக்காரு, நிச்சயமா அந்த அக்னி அவர் என்ன பண்ணதே இல்லை, அணைய விட்டதே கிடையாது. அவ்வளவு சிறப்பான பூஜை செய்து இருக்கார். அப்படி செய்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு தெரியும், திருவிளையாடல் எப்படி நடந்தா தான் 2024 பீமநாதன் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியும். அதுக்காக நன்றி. அப்ப என்ன பண்ணிருக்கார், ஒரு திருவிளையாடல் பண்றார். என்னன்னா, அதே மாதிரி ஒரு அருமையான நான்கு கால பூஜையிலே திருநீலநக்க நாயனார் என்ன பண்றார், பூஜை பண்றார். எடுத்து எடுத்து கொடுத்துன்னு இருக்கார். சிவபூஜையில கரடி வரும் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம எல்லாம் இல்லையா? ஆனா இங்கே பாருங்க, சிவபூஜையில சிலந்தி வர்றது. நம்ம இதுக்கு முன்னாடி சிலந்தின்னு உடனே உங்களுக்கு எல்லாம் டக்குன்னு ஞாபகம் வரணும். என்ன புராணம் பார்த்திருக்கோம் நம்ம? கோச்செங்கட் சோழ நாயனார் அப்படிங்கிற ஒரு புராணம் பார்த்திருக்கோம். மால்யவான் அப்படிங்கிறவன் சிலந்தியா வந்து சிவபெருமானுக்கு மேல கோயில் கட்ட முடியாட்டா கூட என்ன பண்ணுவான், ஒட்டடையா கட்டுவான். இந்த சிலந்தி வந்து ஒட்டடை கட்ட, யானையா வர புஷ்பதந்தன் வந்து அந்த ஒட்டடையை தட்ட, அந்த புராணங்கள்லாம் நம்ம இங்க பார்த்திருக்கோம். அது மாதிரி இந்த சிவலிங்கத்துக்கு மேல இருந்து என்ன வந்துதான், ஒரு சிலந்தி பூச்சி வந்துதான். இப்போ அது அபச்சாரம் ஆயிடும் இல்லையா? சிலந்தி பூச்சி எதை வச்சு கூடு கட்டும்? தன்னுடைய எச்சையை வச்சு கூடு கட்டும். அப்படிப்பட்ட எச்சை வந்து சிவபெருமான மேல படலாமா? தப்பு இல்லையா? உடனே என்ன பண்ணிட்டா இந்த அம்மா, இவர் கண்ணை மூடிட்டு பூஜை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கார். இந்த அம்மா கிட்ட போய் உஃப்னு ஊதிட்டா, ஊதி தள்ளிவிட்டா. ஊதும் பொழுது நம் காற்றிலிருந்து என்ன வரும்? எச்சலும் கலந்து வரும். அந்த சிலந்தியோட எச்சை படக்கூடாதுன்னு நினைச்ச அந்த அம்மா தன் எச்சை படுமேங்கிறத கவனிக்காம விட்டுட்டா. ஏன்னா அது சேக்கிழார் பெருமான் சொல்றார், அந்த சிவலிங்கத்தை குழந்தையாக பாவித்தானா அந்த அம்மா. மங்கையர்கரசின்னு பேர். அந்த அம்மா என்ன பண்ணா, குழந்தையாக பாவித்தாள். இப்ப குழந்தை மேல கையில வச்சுட்டு இருப்பா, ஒரு எறும்பு ஊறுறதுன்னு வைங்களேன், கையை எடுத்து தட்ட முடியாது. அந்த அம்மா என்ன பண்ணுவா, ஊதி விடுவா. தன் குழந்தையாக பாவித்த காரணத்தினாலே அதை அவள் அபச்சாரமாக கருதவில்லை. முக்கியமா செய்வதற்கான காரணம் என்ன? தன் கணவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவத்தொண்டிலே எந்த விதமான தங்கு தடையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவள் என்ன பண்ணா, அந்த இடத்துல ஊதி தள்ளினான். ஊதும் பொழுது இவர் கண்ணை திறந்துட்டார். இப்ப என்ன ஆயிடுத்து? அபச்சாரம் ஆயிடுத்து. ஏம்மா சிவலிங்கத்துக்கு மேல போய் ஊதலாமா, தப்பு இல்லையா, இப்படிப்பட்ட ஒரு அபச்சாரத்தை செய்து விட்டாயேன்னு அவருக்கு ஒரே கோபம் அந்த இடத்துல. இவரும் பூஜை பண்ணும்போது என்ன பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது. அதனாலதான் திருவிளையாடலாம் நடக்கிறது. கோவப்பட்டுட்டார். யார் மேல? எந்த நல்லறத்தை செய்வதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய தன் பொண்டாட்டி கிட்ட போய் என்ன பண்ணிட்டார், அந்த கர்ப்பகிரகத்தை பக்கத்திலே கோச்சுக்கிறார். ஏம்மா இப்படி பண்ற, தப்பு இல்லையா? என்ன சொல்லிட்டார்? அவெல்லாம் சொன்னா ஒரு வார்த்தை சொன்னதுதான், துறந்தனன், துறந்துட்டார். பொண்டாட்டிய அந்த வினாடியே செய்த தப்புக்கு காரணமாக என்ன பண்ணிட்டார், துறந்துட்டார் உடனடியாக. அந்த அம்மாக்கு என்ன பண்றதுனே தெரியல. நான் நல்லதுதானே பண்ண சுவாமி, நான் போய் தீங்கு விளைவிப்பனா உங்களுடைய பூஜைக்கு அப்படின்னு எவ்வளவோ மன்றாடி பாக்குறா. நீ என்ன சொன்னாலும் சரி, அந்த சிவலிங்கத்தின் மீது ஏன் உமிழ்ந்தாய் அப்படிங்கிறா. இப்பெல்லாம் வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரர் மேலேயே உமிழ்டா இல்லையா? நம்ம என்ன பண்றான், தொடச்சிட்டு வேலையை பாக்குறான் போய். ஆனா அவரால் என்ன பண்ண முடியல, ஒரு சிவலிங்கத்துக்கு மேல அந்த அம்மா உமிழல, ஊதினா அதையே என்ன பண்ண முடியல, தாங்க முடியல.
துறந்தனன்னு சொல்லிட்டாரா? சொல்லிட்டு பூஜையை முடிக்கிறார், வீட்டுக்கு போயிட்டார் கிளம்பி. இந்த அம்மாவுக்கு எங்க போறதுன்னே தெரியல. இப்பன்னா பரவாயில்ல, வீட்டுக்கார துரத்திட்டு வீட்டம்மா வீட்டுல இருக்கோம். இது அந்த காலம் பாருங்க, வீட்டம்மா கோயில்ல இருக்கு, இவர் என்ன பண்ணிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். இவருக்கு என்னதான் வந்து அந்த அம்மா தப்பு பண்ணியிருந்தாலும் இவர் சரியாக செய்து விட்டோம் அப்படிங்கிற திருப்தி இவருக்கு. வீட்டுக்கு போனார், சாப்பிட்டார், படுத்துட்டார். அவருக்கு தூக்கம் சரியா வரல. அதுக்கு காரணம் என்னன்னா, சிவபூஜையில இப்படி ஊதிவிட்டாளே அப்படிங்கிற மன வருத்தம். அங்க அந்த அம்மாக்கு என்னன்னா, நல்லது பண்ண போய் கிணறு வெட்ட பூதம் கிளம்பித்தும்பால, அது மாதிரி நல்லதுதானே நினைச்சேன் நானு, ஆனா என்ன ஆயிடுத்து, இப்படி ஆத்துக்காரரே நம்ம என்ன பண்ணிட்டார், தள்ளி வச்சு விட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப கோயில்ல உட்காந்து அழுதுன்னு இருக்கா, சிவபெருமானே என்னை காப்பாற்ற மாட்டாயா, நான் உன் பக்த இல்லையா, என்னை காப்பாற்ற மாட்டேன்னு ரொம்ப அழுதுன்னு இருக்கா. அவர் திருப்தியா தூங்கி போயிட்டார். தூக்கத்துல சிவபெருமான் வரார். இத்தனை ஆண்டு காலமும் இவர் இத்தனை பூஜைகள் செய்து கொன்றை மாலை சாத்தி அக்னிஹோத்திரம் பண்ணி வராத சிவபெருமான் பொண்டாட்டியை திட்டோன்னே வந்தார் பாருங்க. அதுதான் அந்த விஷயம். அவ தப்பு பண்ணாளா சரி பண்ணாளாங்கிறது ரெண்டாவது. பரிஞ்சுண்டு வரார், கனவுல வரார். கனவுல வந்து பார்த்தா இவர் வந்து சிவபெருமானுடைய காட்சி கிடைக்கிறது. பார்த்தா உடம்பு பூரா கொப்பளம், உடம்பு பூரா என்னவா இருக்கு, கொப்பளம் கொப்பளமா இருக்கு. இவர் கனவுல என்ன பண்றாரு, நமஸ்காரம் பண்றார். சுவாமி தப்பு பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்கோ, என் ஆத்துக்காரி எப்ப உங்க மேல இந்த எச்ச காத்த ஊதினாலோ உடம்பெல்லாம் கொப்பளம் வந்துட்டு சுவாமி மன்னிச்சுக்கோ. உடனே சுவாமி சொல்றார் கனவுலயே, இல்லப்பா நன்னா பாரு, ஒரு இடத்துல மட்டும் கொப்பளம் இல்ல பாரு, அதுதான் உன் மனைவி ஊதி என்னை காப்பாற்றினால், என்னை காப்பாற்றிய ஒரு ஆளை போய் தள்ளி வச்சுட்டியேப்பா, இது நியாயமா, நன்னா பாருப்பான்னு உடனே இவருக்கு தாங்கவே முடியல. அந்த சிலந்தியோட எச்சைப்பட்ட காரணத்தினால இவருக்கு உடம்பு பூரா கொப்பளம் வந்துருத்தான். ஊதி காப்பாத்தின காரணத்தினால ஒரு இடத்துல மட்டும் கொப்பளம் இல்லையா. திடுக்கிட்டு விடிய காலத்துல எழுந்து உட்கார்றார். இவரால கனவா நனவா நம்பவே முடியல. அவருக்கு ரொம்ப பொண்டாட்டிய பத்தி நல்லதா நினைக்கிறார். இத்தனை ஆண்டு காலம் பூஜை செய்தப்ப வராதவர் என் மனைவியை என்னுடன் சேர்த்து கவுன்சிலிங் பண்ணியிருக்கார். வேற ஒண்ணும் இல்லை, இப்பெல்லாம் கோர்ட்ல போய் கவுன்சிலிங் பண்றா இல்லையா, பாருங்க தூக்கத்திலேயே கவுன்சிலிங் நடந்துருது. இது எப்ப நடக்கும்? இதே மாதிரி நாம் ஒரு நிலையான மனதோடு உண்மையான பக்தியோடு இங்க வந்து எனக்கு ப்ரமோஷன் வேணும், என் வீட்டுல இருக்கிற சண்டை குறையணும், என் பேரன் பேத்தி என்ன படிக்கணும், என் நோய் சரியா போகணும்னு கேட்காம எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும், நான் என்ன பண்ணணும், வேட்டல். நம்ம நிறைய தடவை அந்த சொல்ல பத்தி இங்க பேசியிருக்கோம். இந்த இடத்துல நம்மளுடைய வேண்டுதல் என்ன பண்ணக்கூடாது, வயதை பொறுத்து மாறக்கூடாது. இதற்குத்தான் நமக்கு யார் சொல்லி கொடுத்திருக்கா சூட்சமம்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லி கொடுத்திருக்கார். என்னது அது? நாம் சிவபெருமான் வந்த உடனே சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வசனம் என்னது அது? நான் தவறு செய்யும் போதெல்லாம் என்னை தடுத்து ஆட்கொண்டு அருளல் வேண்டும். இதை கேட்டுட்டு நீங்க இஎம்ஐயோட கடன் கேளுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. நான் கடனை கேளுங்கோ, காரை கேளுங்கோ, பைக்கை கேளுங்கோ. இது தப்பாக இருந்ததுன்னா அவரே தரமாட்டார். அதனால முன்னாடி முன்ஜாமீன் போட்டணும். நீங்க நான் தவறு செய்யும் போது என்னை தடுத்து ஆட்கொண்டு அருளல் வேண்டும்.
அப்படிங்கிற மாதிரி இவருக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். என் பொண்டாட்டியை காப்பாத்தி என்னோட சேர்த்து வைக்கிறதுக்காக அப்படி பண்ணிருக்கியே. விடிய காலைல ஓடுறார் கிளம்பி. அவரால் என்ன பண்ண முடியல, வீட்டுல இருக்க முடியல, கோயிலுக்கு ஓடுறார். கோயிலுக்கு ஓடி பார்த்தா அவங்க கண்ணீரும் கம்பளையுமாக உட்கார்ந்திருக்கா. அவரு போய் கையெடுத்து கும்பிடுறார். யாரு? பொண்டாட்டிய புருஷன் கையெடுத்து கும்பிடுறார். கும்பிட்டு, அம்மா மன்னிச்சுக்கோமா, நான் உன்னை போய் புறந்தள்ளலாமா, நீ வந்து சிவபெருமானுடைய கொப்பளம் வராமல், அதாவது வருமுன் காத்தல், வந்ததுக்கு அப்புறம் போக்கல் இல்ல, வருமுன் காத்தல், இப்படிப்பட்ட உன்னதமான விஷயத்தை செய்திருக்கிறாயே, உன்னை போய் நான் தள்ளி வைக்கலாமா, இது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு ரொம்ப மன்னிப்பு கேட்கிறார். அந்த அம்மா இல்ல இல்ல, நீங்க எங்கிட்டலாம் மன்னிப்பு கேட்காதீங்கோ, நம்ம ரெண்டு பேருமே என்ன உண்டு, ஒரு நிலையான மனது எது, சிவபெருமானுக்கு எதுவும் என்ன பண்ணக்கூடாது, நடந்துடக்கூடாதுங்கிறதா நம்ம ரெண்டு பேருடைய எண்ணமும். என்ன இந்த இடத்துல சின்ன முரண் கருத்துக்கள், அதுல இரண்டும் சேருவதுதான் முரண் இயக்கம். நம்ம அதெல்லாம் நிறைய பார்த்திருக்கோம் நம்ம. அப்போ இந்த இடத்துல வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்ட உடனேவே சிவபூஜை செய்கிறார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டா. அந்த இடத்துல ஊடல் கூடல்லாம் வந்த உடனே சிவபெருமான் வந்து அந்த பூசலெல்லாம் நீக்கி சேர்த்து வச்சுட்டார். சேர்த்து வச்ச உடனே அவர்கள் திருப்பி என்ன பண்றா, நல்லறமாக இல்லறத்திலே ஈடுபட்டு நல்லறம் செய்து வருகிறார்கள். இது செய்து வர்ற காலத்துல என்ன ஆறுது,